Hi friends, welcome to Rasheeka creation. இன்றைக்கி நம்ம பீச் சைடில் கிடைக்கிற மாதிரியே மசாலா corn வீட்டிலே பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வேக வச்ச கார்னை இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, தக்காளி, வெங்காயம் இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வேணும்னா மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டதுக்கப்புறமா சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கிளறிடணும். நெக்ஸ்ட்டு ஒரு லெமனில் கால் லெமனை நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை தூவி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட பீச் மசாலா corn ready.
இது ரொம்பவே ஈஸியான, டேஸ்டான, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். இதை நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends.